ஒரு மனிதன், அவனுடைய மனசு குழப்பம், கோபம், ஆசைகள், துன்பங்கள். அவன் எப்போதும் கேள்வி கேட்டான், நான் ஏன் இவ்வளவு வலியில் இருக்கிறேன்? ஆனால் பதில் எதுவும் இல்லை. உலகம் அவனை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு நாள் அவன் எல்லாவற்றையும் விட்டு வனத்திற்குப் போனான். மலைகள், ஆறுகள், மரங்கள் எல்லாமே அமைதியாக இருந்தது. அவன் மனம் அதே கேள்வியை கேட்டது, நான் யார்? அவன் ஒரு பாறையின் மீது அமர்ந்தான். மூச்சை அடக்கினான். சிந்தனைகள் மெதுவாக அமைதியானது. அவன் உள்ளே ஒரு சிறிய ஒளி தோன்றியது. அது மெதுவாக வளர்ந்தது. அந்த ஒளி அவனுடைய இதயத்திலிருந்து புறப்பட்டது. வானம் மின்னியது. பறவைகள் நின்றன. காற்று அமைதியானது. அந்த ஒளி அவனுள் இருந்து வெளியில் பரவியது. அவன் குரல் மௌனமாக மாறியது. ஆனாலும் பிரபஞ்சம் அவனோடு பேசத் தொடங்கியது. அவன் முன்னால் ஒரு பிரகாசமான வடிவம் தோன்றியது. தெய்வத்தின் ஒளி. அது சொன்னது, உன்னுள் நான் இருந்தேன். நீ ஒளியை தேடினாய். ஆனால் நீயே அந்த ஒளி. அவன் கண்களில் கண்ணீர், உணர்வு, அமைதி, மகிழ்ச்சி அனைத்தும் ஒன்றானது. அவன் உடல் மெதுவாக ஒளியாக மாறத் தொடங்கியது. அவனின் கண்கள் மூடின. சுவாசம் நிறுத்தப்பட்டது. ஆனால் அவனின் ஆன்மா பிரபஞ்சத்துடன் கலந்து ஒளியாகிவிட்டது. கிராமத்தினர் அதை மகானின் ஒளி என்று அழைத்தனர். வானத்தில் ஒளி பரவி பூமியில் மழை பெய்தது. அவன் ஆன்மா இன்னும் அந்த மலைக்குள் ஒளியாக இருக்கிறது. தெய்வம் வெளியில் இல்லை, உன் உள்ளே ஒளியாக இருக்கிறது. அதை கண்டுபிடிக்க உன் மனம் அமைதியாக இருக்கட்டும்.